இலங்கையில் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையின் தோற்றமும் இன்றைய நிலையும். முள்ளிவாய்க்கால் படுகொலையின் கொடிய வேர்களை இலங்கையின் நீண்டகால அரசியல், சமூக, பொருளாதார கட்டமைப்புகளில் காண முடிவது எப்படி? தூய இலட்சியங்களினாலும் தர்ம போதனைகளினாலும் ஓசோனை உடைக்கவல்ல ஒப்பாரிகளினாலும் வரலாற்றை நிர்ணயிக்க முடியாது. சிங்கத்தின் பிடியில் யானையின் அலறல் காட்டை பிளந்து ஓசோனை உடைக்கும். ஆனாலும் கூட யானையை கூறு போட்டு சிங்கங்கள் உண்ணத் தவறுவதில்லை. எதனையும் அரசியலாக பார்க்க வேண்டும். அனைத்தும் அரசியலுக்கு கீழ்ப்பட்டவையே. அரசியல் என்பது நலன்களை கையாள்வது பற்றிய இயங்கியல் ஆகும். உறவுகள் நலன்களால் ஆனவை. நலன்கள் கொடுக்கல் வாங்கல் அல்லது ஆக்கிரமிப்பால் ஆனவை. தாய்க்கும் பிள்ளைக்கும், காதலனுக்கும் காதலிக்கும், அயலவனுக்கும் அயலவனுக்கும், அண்டை நாட்டுக்கும் அயல் நாட்டுக்கும், உள்நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கும், இப்படி எதனை எடுத்துக்கொண்டாலும் அனைத்து உறவுகளும் நலன்களால் கட்டியெழுப்பப்படுபவை. தேவையே தர்மம், நலன்களே அரசியல். அரசியலின்றி அணுவும் அசையாது. தேவையிலிருந்து நலனும், நலனில் இருந்து தேவையும், தேவையிலும் நலனிலும் இருந்து அதிகாரமும், அதிகாரமே அரசியலாகவும் வடிவம் பெறுகின்றன. அதிகாரத்தின் உச்சம் இறைமையாகவும், இறைமைக்கான நிறுவன பீடம் அரசாகவும் கட்டமைக்கப்படுகின்றன. இந்த அரசை கோலோச்சுவது சார்ந்த நடப்பியலே அரசியல் எனப்படுகின்றது. இந்த வகையில் பூமியில் அனைத்துமே அரசியலுக்கு கீழ்ப்பட்டவையே. அதாவது அரசு அதிகாரத்தை கையில் எடுப்பது பற்றிய வித்தைதான் அரசியலாகும். இந்த அரசியல் அதிகாரம் நீதி, தர்மம், நியாயங்களால் நிர்ணயிக்கப்படுவதில்லை. அது தேவைக்கு ஏற்ப சூழல் சார்ந்த பலத்தினால் நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது உள்ளடக்கத்தில் தேவையில் இருந்து சூழல் சார்ந்த பலத்தை கையாளும் வித்தையே அரசியலாகும். இதன்படி அனைத்து வகையான புனித பிரகடனங்களுக்கும் அப்பால் வரலாறானது வெற்றி பெற்றவர்களால் எழுதப்படுகின்றது. History is written by victors என்பதே நடைமுறை உண்மையாகும்.
பூமியில் இருந்து கல்லை மேல் நோக்கி எறிந்தால் அது கீழ் நோக்கி விழுகிறது. இப்படி கல் கீழ் நோக்கி விழுவதற்கு பெயர் தர்மம் அல்ல, அது இயற்கை விதி. ஆதலால் இந்த பிரபஞ்சத்தில் அனைத்துமே குறிப்பிட்ட விதிகளின் வழியே பயணிப்பவை என்பதனால் தேவையிலிருந்து நலனை தெரிவு செய்து தேவை நலன் என்ற கூட்டு இணைப்பை விதிக்கு உட்படுத்தி விதி வழியே இலக்கை அடையுமாறு வரலாறு கட்டளையிடுகின்றது. மொத்தத்தில் அனைத்துமே அரசியல். அரசியலின் உள்ளடக்கம் தேவைகளும் அதன் வழி நலன்களுமே. தேவைகளும் நலன்களும் ஏதோ ஒரு விதிக்கு உட்பட்டவை. அவ்விதியை அடையாளம் காண்பதற்கான கருவி அறிவியல். இதனால் அரசறிவியல் வாழ்வில் நிர்ணயகரமான ஒன்றாக கோலோச்சுகின்றது. அந்த அறிவார்ந்த செங்கோலை கையிலேந்தி தலைவிதியை நிர்ணயிக்க வேண்டும் என்பதே வரலாற்று நியதி. இனப்படுகொலையை கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்று ஏன் சொல்கின்றோம்? இனப்படுகொலை ஏதோ ஒரு நாளில் திடீரென்று நடந்து விடுவதல்ல. இனப்படுகொலை என்பது எப்போதும் கட்டமைக்கப்பட்ட ஒன்றுதான். கோட்பாட்டு அல்லது வரலாற்று பரிணாமமின்றி ஒருபோதும் இனப்படுகொலை நிகழ முடியாது. அதன்படி இனப்படுகொலை என்பது எப்போதும் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையே ஆகும். இனப்படுகொலையானது தெளிவான தத்துவ அடிப்படையை கொண்டிருக்கும். ஆதலால் எப்போதும் இனப்படுகொலை என்பது தவிர்க்க முடியாதவாறு ஒரு தத்துவ பிரச்சினையாயும் அமைந்திருக்கும். கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்ற பதம் இங்கு வெறும் சட்டப்பதமாக லீகல் டேர்ம் மட்டுமே பயன்படுத்தவில்லை. கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை சூழல் சார்ந்த காரண காரியங்களுடன் நிகழ்கின்றது. நீண்ட வரலாற்று பரிமாணங்களுடன் கூடிய அரசியல், பொருளாதார, சமூக தேவைகளின் நிமித்தம் அரங்கேறுகின்றது. கட்டமைப்பு ஸ்ட்ரக்சர் என்பது இங்கே அரசு, அரசியல் யாப்பு, சட்டங்கள், இராணுவம், போலீஸ், நிர்வாகம் போன்ற ஓர் அரசின் அடிப்படை கட்டமைப்பையும் சந்தைகள், வேளாண்மை, உற்பத்தி, கல்வி, சுகாதாரம் போன்ற சமூக பொருளியல் அடிப்படை கட்டமைப்புகளையும் சேர்த்து குறிக்கின்றது. ஒரு தெளிவான தனித்துவம் கொண்ட பண்பாட்டு மக்கள் இனத்தின் தனித்துவத்தை இன, மத, மொழி, பிரதேச அடையாளங்களை, வாழ்வியலை கட்டமைப்பு ரீதியாக அளிப்பதுடன் அரசியல் ரீதியாக அவர்களுக்கென்ற அரசியல் அதிகாரம், அதிகாரத்தில் பங்கு வகித்தல் என்பவற்றையெல்லாம் தோலிருக்க சுளை பிடுங்குவது போல் ஒவ்வொன்றாக பிடுங்கிவிடுவது. இந்த வகைப்பாடானது உயிர் அழிப்பல்லாது பண்பாட்டு இன அடையாளங்களை கட்டமைப்பு ரீதியாக படிப்படியாக நீண்டகால நோக்கில் அழித்தொழிப்பது என்ற போக்கிற்குரியது.
இத்துடன் கூடவே இரத்தம் தோய்ந்த இனப்படுகொலையும் போலீஸ், இராணுவ, சமூக, பொருளாதார, கல்வி ஒடுக்குமுறைகளும் கூட்டிச் சேரும். அதாவது ஒரு மக்கள் கூட்டத்தின் தனித்துவத்தை, அவர்களின் அடையாளத்தை, அரசியல் பொருளாதார இருப்பை, கடல் நிலம் வாழ் அதிகாரத்தை, உயிர் வாழ்வை கொஞ்சம் கொஞ்சமாகவும் பின்பு மொத்தமாகவும் அழிப்பது உட்பட அனைத்தையும் உள்ளடக்கிய வகையில் ஓர் உடலின் அனைத்து உடற்கூறுகளும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து முழு வடிவம் பெற்றுள்ளது போல அனைத்தையும் தழுவிய முழுமைப்பட்ட இத்தகைய அழித்தொழிப்பு அணுகுமுறைக்கு கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்ற பதம் எடுத்தாளப்படுகின்றது. கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையானது ஒரு முறைமை சிஸ்டம் என்ற வகையில் அது அதற்கே உரிய தர்க்கபூர்வ போக்கை லொஜிக்கல் டெவலப்மெண்ட் கொண்டிருக்கும். முறைமை தர்க்கபூர்வ போக்கு என்பன நல்மனம் கொண்ட ஒரு சிலரின் அல்லது தனி மனித விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் தன்னகத்தே செயற்படும் வல்லமை கொண்டவை. What is structural genocide? Therefore, if adhering to the logic of a social system inevitably results in structural violence that causes death on a mass scale, then it is apparent that structural genocide is an intentional outcome of human behaviors that adhere to that logic. ஒரு சமூக அமைப்பில் காணப்படும் தர்க்கபூர்வ விதிகளை கடைபிடிப்பதன் மூலம் அது தவிர்க்க முடியாத வகையில் பாரிய அளவு வன்முறைகளையும் அதனால் மரணங்களையும் ஏற்படுத்தும் என்றால் அது அவ்விதிகளை மாற்றாது தொடர்ந்து அப்படியே கடைபிடித்து வரும் மனிதர்களின் நடத்தைகளினால் வேண்டுமென்றே திட்டமிட்ட வகையில் நிகழ்த்தப்படும் கட்டமைப்பான இனப்படுகொலை என்பது வெளிப்படை. அதாவது புவியியல், பொருளாதாரம், அரசியல், வாழ்க்கை முறை, பழக்க வழக்கம், வரலாறு மற்றும் வரலாற்றியல் ஆகியவற்றால் ஒரு சமூகம் இனப்படுகொலைக்கு உரிய வகையில் கட்டமைப்பு செய்யப்பட்டு அந்த சமூக அமைப்பு ஒரு முறைமையாக செயற்படும் இடத்தில் அந்த சமூக அமைப்பு முறையை மாற்றாமல் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு தீர்வு காண முடியாது என்பதே தத்துவார்த்த அரசியல் உண்மையாகும். இந்த வகையில் இனப்படுகொலைக்கான பரிகாரம் பிரிந்து செல்லல் மட்டுமே. Genocide can be compensated only by secession என்ற கூற்றும் கவனத்திற்குரியது. எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.